தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக நான் வந்து பலனை கணிச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே குணாதிசயம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு தெளிவோட பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணமா இருக்கு. ஆனா பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தெளிவே உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை தான் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா நம்பி நம்பி சில விஷயங்களை பண்றீங்க. ஆனா பட் ஏதோ ஒரு வழியில உங்களை வந்து இழுத்து விட்டுறாங்க. சம்மந்தமில்லாத வில்லங்கங்கள், சம்மந்தமில்லாத பிரச்சனை, இப்படி நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு இடைப்பட்ட காலம். ஏன்னா ஏழரை சனி கடக்குரு பாதச்சனி ஃபைனல்ல இருந்தாலும் கூட இந்த சனி பயிற்சி வர்றபோது மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த டைம் பீரியட்ல தைரியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெறது அப்படிங்கிறது மிக சிறப்பு. உங்களுடைய சனி அந்த பாதச்சனி முடிஞ்சு கரெக்டாக வந்து சனியும் போய் அந்த இடத்துல தைரியஸ்தானத்துல போய் சுக்கிரன் நிற தைரியஸ்தானத்துல ராகு அள்ளி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட உங்களுடைய மன தைரியத்தை வலுப்படுத்துவாங்க. அப்போ வலுப்படுத்துறது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸுக்கு சில ஐடியா கிடைக்கும். அந்த பிஸ்னஸ்க்கு சில இன்க்ரிமெண்ட், ஏதோ ஒரு முதலீடுகளை பண்ண போடுவீங்க. அந்த முதலீடு உங்களுக்கு ரெட்டிப்பாகும். உங்கள் கூட்டாளியோட இணைந்து பயணிச்சிங்கன்னா அவங்களோட இன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்து பிஸ்னஸ் அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஒரு லாபகரமான ஒரு சூழல்கள் நீங்கள் உருவாகிறத பார்ப்பீங்க. எதுவுமே நம்ம பிஸ்னஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருமே பண்றாங்க. ஆனால் பட் யாரெல்லாம் சக்ஸஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறப்போ நூற்றுல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாது. இன்னைக்கு கடனில் தான் பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே சொல்றாங்க. அப்பேற்பட்ட நிலை வந்து உங்களுக்கு வந்து மாறுமா அப்படின்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய பிளான் திட்டமிடல் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அது இல்லாம அந்த பத்துல நீங்களும் ஒரு ஆளா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக இந்த டைம்ல வந்து யூஸ் பண்ணி பண்ணா நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வேலை இழந்து இன்னைக்கு வேலையில பிரச்சனையோட இருக்கிறீங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சராசரி ஒரு நூத்தி இருபது நாள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இறுதி வரைக்கும் இருக்கு. அப்போ உங்களுக்கு பிப்ரவரியில கிடைக்கலையா, மார்ச்ல கிடைக்கும், மார்ச் கிடைக்க ஏப்ரல் கிடைக்கும். கண்டிப்பா மேற்குள்ள ஒரு நல்ல ஜாப் உங்களை உட்கார வச்சுட்டு தான் இந்த சுக்கிரன் வந்து மாறுவார். அப்ப நல்ல ஜாபுக்கான ஒரு மாறுதலும் மாற்றத்துக்கு மட்டும் நீங்க காத்துட்டு இருங்க. அதுக்கான முயற்சி எடுங்க. முயற்சி எடுக்காம நடக்காது. நீங்க நிறைய பேர் என்னன்னா தானாவே வரணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. தோல்வி அடைஞ்சு அடைஞ்சு அந்த முயற்சி எடுக்கிறதே விட்டுருவாங்க. எதை பண்ணாலும் நமக்கு தோல்வியா இருக்குப்பா, எங்க போனாலும் முட்டுக்கட்டையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தையே விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட நபரா இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதோட விட்டுருங்க. ஏன்னா ஏழரை சனி முடிய போகுது, அடுத்த நேரம் மாறப்போகுது, நல்ல வாய்ப்புகள் வர. ஏன்னா அஞ்சுல குரு கிட்டத்தட்ட அவரும் வந்து மே மாசத்துல பயிற்சிறார்.
ராகு வந்து மே மாசத்தை பயிற்சி ஆகிறார். சு சனி பகவான் ஆல்ரெடி மார்ச்ல பயிற்சி. அப்போ இப்போ மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ள இருக்கு. இந்த டைம் இந்த சுக்கிரன் பா பயிற்சி. அப்போ கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கு, அதை பயன்படுத்திங்க வேலையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிதற் தேங்காய் மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய குடும்பங்களுக்குள்ள பிரிவினைகள், பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஒரு சிலருடைய லைஃப்ல பிரச்சனை இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு சந்தோஷம் இல்லாத சூழல். இன்னைக்கு உழைக்கிறோம், பாடுபடுறோம், நிம்மதியோடு இருந்தால் தான் முக்கியங்க. நம்ம வேலைக்கு போகிறது எல்லாத்துக்குமே சந்தோஷம் இருக்கா, சம்பாதிக்கிறது, ஒரு பொருளை வாங்கணும், பசங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், கணவர் கூட நல்லா இருக்கணும், மனைவி கூட நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வாழ்கிறோம். ஆனால் பட் அந்த ஒரு சூழலே இல்லைங்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டிக்குமான ஒரு சூழல். இன்னைக்கு கணமுனைக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா சில சந்தேகங்கள், சந்தேக குணாதிசயங்கள், அதே மாதிரி மூன்றாம் நபர்னால பிரச்சனை, வெளியாட்களால பிரச்சனை, இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள். இதெல்லாம் மெயின் ரீசன் சனியுடைய வீக்னஸும் சுக்கிரனுடைய வீக்னஸ். அதெல்லாம் மாறும் பொழுதும் நமக்கு நேரம் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பாசிட்டிவா எல்லாத்தையும் நம்பி பயணிச்சு கரெக்டாக நம்மளோட ஃபேமிலிக்குள்ள ஒரு ஒற்றுமையாக பாண்டிங்காக போனீங்கன்னா தான் பிள்ளைகளுடைய காலத்துக்கு அவங்களோட சந்தோஷத்தை உருவாக்க முடியும். கண்டிப்பாக ஒரு வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ ஒரு கனவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மூணு நாலு மாசத்துல கண்டிப்பாக உங்கள் பேரில் கிரயமாகும். வீடு ஆல்டர் பண்ணுவீங்க. கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பேருக்கு முயற்சிகள் குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் தீராத நோயிலிருந்து விடுபடுவீங்க. அல்ல தீராத நோய்க்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பையனை நினைச்சு பொண்ணை நினைச்சு இப்படிப்பட்ட நோயில அல்லல் பட்டுட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு விடை கிடைக்குமான்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசி கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் தீர்க்கமா இருக்கும். வெளிநாட்டுல விசா கிடைக்கல வருத்தப்படுற விசா கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரணும் அல்லது உள்நாட்டுல இருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு வாய்ப்பு, வேலை மாற்ற வெளியூர் பயணங்கள் கட்டாயமா கிடைக்கும். ரொம்ப நாள் தடைப்பட்ட பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டுல இருந்து சிரமப்பட்டு இன்னைக்கு வெளிநாட்டுல வேலையை விட்டுட்டு வேற கண்ட்ரி சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை மாற்றமும் கண்டிப்பா இந்த காலத்து உறுதி. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மகிழ்ச்சியான ஒரு காலம். உங்களுக்கான நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறது, அல்லது வீட்டில் சப்போர்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பிள்ளைகளுக்கு வந்து உங்களுக்குமான பாண்டிங் அதிகரிக்கிறது, பெற்றோர்களுக்குமான ஆசை இருக்கிறது, எல்லாமே பெண்களுக்கும் மகளிர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இந்த காலகட்டம். பொதுவாக வந்து மகர ராசிக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி அதிபதியாக கொண்ட ராசினாலுமே அந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு ஒரு ஃபேவரா இருக்கு, சுக்கிரன் பயிற்சியும் ஃபேவரா இருக்கு. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. தைரியமான முறையில் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க, நல்ல விஷயம் நடக்குது. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பத்தி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபரா இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாம இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்க பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அதை கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்கள் எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்குது. அதனால நீங்கள் நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.